வணக்கம், நான் உங்கள் மக்கள் சேவகன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது sandai seval வளர்க்குற நண்பர்களுக்கெல்லாம் புதுசா வளர்க்குறவங்களுக்கு ஒரு சில முக்கியமான சந்தேகங்கள் இருக்கும். அதுல குறிப்பிட்டு சொல்லணும்னா, நான் வளர்க்குற சேவல் பாத்தீங்கன்னா இன்னும் கூவாம நிக்கி அப்படிங்கிற மாதிரியான ஒரு சந்தேகம் இருக்கு. அதுக்கான வீடியோ தான் இதுல பார்க்க போறோம். அதாவது எனக்கிட்ட ஒரு சில நண்பர்கள் சொன்னது என்ன அப்படின்னா, ப்ரோ பட்டா வந்து 6 மாசம் 7 மாசம் பட்டாவாயிருச்சு, இன்னமுமே கூவாம நிக்கி, சேவலுக்கெல்லாம் கோச்சாயி நிக்கி, அதை என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. ஸோ அதை கூவ வைக்கிறதுக்கு எளிமையான வழியா நான் சொல்றதை மட்டும் பயன்படுத்துங்க. ஃபர்ஸ்ட் அந்த சேவல் கூவாம இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம், நீங்க வளர்க்குற இடத்துல அதை விட வயசு கூட உள்ள ஒரு பெரிய சேவல் அதை கோச்சாலாக்கி வச்சிருக்கும். அதாவது கோச்சாக்கி வச்சிருக்கும். அது பயந்து போய் தான் அந்த சேவல் நிற்கும். அதனால பெரும்பாலும் அந்த சேவல் கூவாது. ஃபர்ஸ்ட் நான் சொல்ற மாதிரி பண்ணுங்க. அந்த சேவலை பிடிச்சி தனியா கரெக்டா ஒரு வாரம் ஒரு பொட்டையோட போட்டு வைங்க, சரிங்களா? ஒரு பொட்டையோட போட்டு நல்ல தீனி கொடுங்க. ஒரு வாரம் தனியா கவுத்து வைங்க. ஒரு வாரம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த பெரிய சேவல் கண்ணுல எல்லாம் காட்டாம பெரிய சேவல் எல்லாத்தையும் அடைச்சு விட்டு இதை வந்து ஓப்பன்ல திருச்செல்ல ஒரு 2 நாள்ல விட்டுட்டு இதுக்கு வயசு கம்மியா இருக்க ஒரு பட்டாவை கொண்டாந்து இது முன்னாடி காமிங்க. இதை ரெக்க தட்டி கூவிர கண்டிப்பா. இதை விடவும் சிம்பிளா சொல்லணும்னா, உங்க ஃப்ரெண்டு வீட்டுல யார் வீட்லயாவது பெரிய சேவல்கள் இல்ல அப்படின்னா, பெட்டைகள் மட்டும் இருக்கு அப்படின்னா, இந்த சேவலை கொண்டா இங்க போட்டீங்கன்னா கண்டிப்பா 1 வீக்ல அது கூவிரும். அதுல எந்த வித மாற்றமும் கிடையாது. அதுக்கப்புறம் நீங்க கண்டிப்பா டப்புனி பார்க்கலாம். ஓகே நண்பா, இது போல sandai seval பத்தின தகவல்களை தெரிஞ்சுக்க விரும்புனீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச sandai seval வளர்க்குற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you நண்பா.